Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. கீழ்மக்கள் இயல்பு, மேல்நிலை அடைவதில்லை.
மிக்க பழி பெரிதும் செய்தக்கால் மீட்டு அதற்குத் தக்கது அறியார் தலை சிறத்தல் எக்கர். அடும்பு அலரும் சேர்ப்ப. அகலுள் நீராலே துடும்பல் எறிந்துவிடல்.
பொருள். மணல் மேடுகளிலே விளங்கும் அடும்பின் கொடிகளிலே பூக்கள் மலிந்திருக்கும் கடற்கரை நாட்டிற்கு உரியவனே. மிகுதியான பழிச் செயல்களை ஒருவன் அதிகமாகச் செய்து விட்டால், மீண்டும் அந்த பழியை போக்கிக் கொள்ளத்தக்க வழிகளையும் அவன் அறிந்திருக்க வேண்டும். அப்படி அறியாதவன் மேல்நிலையடைதல் என்பது ஒரு போதும் நடவாததாகும்.
பழமொழி. அகலுள் நீராலே துடும்பல் எறிந்துவிடல்.
கருத்து. செய்த பழியை நீக்க அறியாது மேலும் மேலும் அதைச் செய்தல், ஊரினரால் கழிக்கப்பட்ட கழிவு நீரை வாரி எறிந்து அதனுள் மூழ்கி விடுதலை ஒக்கும்.
Meaning in brief, an immoral person does not know how to remove the blame, and does it more and more. That is like pouring the wastewater of the village on his head, and drowning in it.